வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
பயிற்சியானது நம் உடலையும் மனதையும் மேம்படுத்தி நீண்ட காலம் வாழ்வதற்கு உதவுகிறது. இந்த பயிற்சியில் நாம் அடிக்கடி சொல்லுகின்ற சொல் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். இந்த சொல்லிற்கு பதிலாக வாழ்க வையகம் வாழ்க நலமுடன் என பெயர் சூட்டி இருக்கலாம்.
நீங்கள் செய்யுங்களேன், யார் வேணான்றது. வளமுடன்றதுக்கும் நலமுடன்ன்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. வளம் என்ற போது எல்லா பொருள் வளம், மற்ற எல்லா வளங்களும் அமையும். நலம் என்றாலே நல்லது, அவ்வளோதான். அதனால் இங்கே வளமும் வருது. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம்.
தவம் செய்யும் சில நேரங்களில் தீய எண்ணங்கள் வருவதன் காரணம் என்ன?
அதுக்கு முன்னே நீங்கள் செய்தது தான் பதிந்திருக்குது, அதனால் தான் வருது. அதை தெரிந்து கொண்டு அத்தகைய செயல்கள் இனி செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான்.
நம் கடமை.